பதினாலு வயசு பொண்ணு மேல ஆத்மா இருந்து அவ்வளோ சீக்கிரம் வரல. என்னை பார்க்கவும் முறைக்கும், என்னை பார்க்கும், என்னை முறைக்கும், ஒரு பார்க்கவும் முறைக்கும். இவ்வளோ பெரிய சட்டி ஃபுல்லா அந்த சின்ன பொண்ணு சாப்பிட்டா நம்புவீங்களா நீங்க?
அப்பா,
பேய் விடுறா எனக்கு கணக்கு வழக்கு தெரியல.
கணக்கு வழக்கு தெரியாம பேய் ஓட்டிட்டீங்க.
ஆமா, பயப்படணும்.
ஆ
நான் பயப்படணும் அவசியம் கிடையாது எனக்கு.
ஆ
பயந்து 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 பயமே தெளிஞ்சு போயிடுச்சு எனக்கு. அது வந்து நாக தோஷம் இல்லை, நாக சர்பம் அது.
ஓ வணக்கம் மக்களே. இப்போ பாத்தீங்கன்னா நான் வியாசர்பாடி எம்கேபி நகர்ல இருக்கேன். வியாசர்பாடி எம்கேபி நகர் அப்படின்னாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே பிரபலமான ஒரு ஆன்மீகவாதி ஆஹ் ரஜினி அம்மா தான் இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, அதாவது ஆஹ் pilli suniyam eval பேய் ஓடுறது இது போன்ற விஷயத்துக்கு வந்து நீங்க ஒரு படை தளபதினே சொல்லலாம். எப்படி உங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு அசூரத்தனமான ஒரு விஷயம் வந்தது?
அது அசுரத்தனமான தன்மைனா தெய்வத்தோடைய ஆசீர்வாதம்லாம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் தான் இன்னைக்கு வந்து நம்ம நல்லபடியா வந்துட்டு இருக்கிறோம்.
ஆக்சுவலா நீங்க வந்து உங்களோட அந்த இந்த ஆட்டம் பார்த்தேம்மா நானு, பயங்கரமா இருந்துச்சு.
மயான கொள்ளை
எப்படிமா அந்த மாதிரி
அந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அம்மாவை வந்து நான் மேலே இறக்கி ஆடுவேன். அப் நீங்க நல்லா பாருங்க, அந்த நேரத்துல என்னுடைய முகம் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும்.
பயங்கரமா இருக்கும். நான் பார்த்தேன், நானே பயந்துட்டேன். ஏன்னா இப்போ வந்து குழந்தை முகமா இருக்கு, நல்லா சிரிக்கிறீங்க. அதுல வந்து ஒரு மாதிரி இருந்தது, எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. ஆக்சுவலா
நம்ம விரதம் இருப்போம், அம்மாவுக்கு வந்து மயான கொள்ளை எப்போ எப்போ நடக்க போதும்னு சொல்லிட்டு அந்த டென்ஷனு அதெல்லாம் அப்படி இருக்கும்.
பயங்கரமா இருக்கும். ஆக்சுவலா உங்க மேல அங்காள பரமேஸ்வரி அம்மா வரதான் சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. எப்படிமா உங்களுக்கு தெரியும் அது?
இங்க எல்லா மேல வாத்தியங்களும் அம்மாவுக்கு பாதாள சங்க ஊதி அம்மா கூட எனக்கு இந்த கால் கட்டை விரல உடம்பு சிலுக்க ஆரம்பிக்கும், அப்படியே உச்சி முடிக்கு வந்துடும். அந்த கணம் நான் மறப்பேன். அதுதான்
உங்களுக்கு தெரியுமா நீங்க சாமி ஆடும் போது என்னென்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமாமா?
இல்லை, அந்த ஒரு கணம் மறந்துடுவேன்னு சொல்லிட்டேனே, தெரியாது.
ஆனா என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆக்சுவலா வந்து நீங்க களிப்பு எப்படிமா எடுப்பீங்க?
கழுப்புனா பெரிய சக்கரம் போட்டு அதை நம்ம உட்கார வச்சு அதை என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு அதுக்கு உருவம் போட்டு, ஆண் உருவம்னா பெண் உருவம் போடணும், பெண் உருவம்னா ஆண் உருவம் போடணும். போட்டு நம்ம செஞ்சு எல்லாத்தையுமே அதை எடுத்து முறத்தில் முறுக்கி அதுக்கு என்னென்ன ரத்த காவணுமோ கொடுத்து கட்டி தூக்கி போட்டுருவோம்.
ஆக்சுவலா களிப்பு எடுக்கும் போது இந்த இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னா அது என்னென்ன விஷயங்கள்?
அந்த இடத்துல வந்து நம்ம வேர்வை சிந்தக்கூடாது, எச்ச துப்பக்கூடாது, நம்மளுடைய தலைமுடி அங்கே விழக்கூடாது, விழுந்து விழக்கூடாது விழக்கூடாது.
ஐயோ, விழுந்தா என்னமாவும்? ஐயோ, என்னைக்காவது உங்களுக்கு டஃப் கொடுத்துருக்கா? ஏதாவது ஒரு விஷயங்கள் எடுக்கும் போது இது ரொம்ப நமக்கு கஷ்டம் கொடுத்துச்சு, உங்களுக்கே சவால் விட்டுருக்கா?
கண்டிப்பா ஒரு பதினாலு வயசு பொண்ணு மேல ஆத்மா இருந்து அவ்வளோ சீக்கிரம் வரல. என்னை பார்க்கவும் முறைக்கும், என்னை பார்க்கும், என்னை முறைக்கும், ஒரு பார்க்கவும் முறைக்கும். இவ்வளோ பெரிய சட்டி ஃபுல்லா அந்த சின்ன பொண்ணு சாப்பிட்டா நம்புவீங்களா நீங்க?
அப்பா,
உட்காந்து சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் அது மேலே வர வச்சு கிட்டத்தட்ட பன்னெண்டு ஹவர் அதுக்கிட்ட போராடிட்டேன் நான்.
அவ்வளவு நேரம் அங்க என்னமா பண்ணுவீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு?
உட்காந்து அது மந்திரம் சொல்லி நம்ம அதை வலிக்கணும்.
இப்போ நீங்க இந்த மாதிரிலாம் வேலையில இறங்குறீங்கன்னா அந்த சப்போஸ் அந்த வேலையில வந்து அது பூ போக மாட்டேங்குதுன்னா நீங்க உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா?
அது எப்படி போகாம இருக்கும்? போக வைக்கிறவதான் ரஜினி அம்மா.
அடிச்சு பட்டையை கிளப்பிடுவீங்க. சோ பொதுவா சில பேர் சொல்லுவாங்க, இந்த பேய் பேய் குட்டி சாத்தான்லாம் ஓட்டி விட்டா வந்து சும்மாலாம் ஓட்டக்கூடாது, கொஞ்சம் விஷயமானா கூட திருப்பி வந்துரும். இது உண்மையாமா?
அது நம்ம வந்து கரெக்டாக செய்யணும் மகளே, உண்மைதான். இப்போ ஒரு பொருள் இதுன்னா இந்த பொருளுக்கு நம்ம உயிர் கொடுக்குறோம்னா அதுக்கு கரெக்டான உயிர் கொடுத்து தான் நம்ம எழுப்பி இப்படி வைக்கணும்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
நம்ம அரையும் குறமுன்னு அது இப்படி இருந்து நின்னா யாரை பார்க்குதோ அவங்களுக்கு அடிக்கும், அவங்கள அடிக்கும்.
அவங்க இது பண்ணணும். நீங்க ஆக்சுவலா வந்து எவ்வளவு பேருக்கு பேய் ஓட்டிருப்பீங்க? உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது இருக்காமா?
பேய் உடனே எனக்கு கணக்கு வழக்கு தெரியல.
கணக்கு வழக்கு தெரியாம பேய் ஓட்டிருக்கீங்க.
ஆமா,
எப்படி ஆக்சுவலா ஒருத்தர் மேல பேய் பிடிக்குது?
அது வந்துட்டு நிறைவேறாத ஆசையில சாவுறவங்க தான் பேய்.
இப்போ இல்ல இல்ல நான் கேக்குறது என்னன்னா, இப்போ எத்தனையோ பேர் வந்து போவாங்க, அவங்க மேல ஏறாம எப்படி ஒருத்தர் பர்டிகுலர் மேல மட்டும் ஏறுது?
அப்படி கிடையாது, எல்லாருமேலையும் பிடிக்கும்.
அப்படியா? சில பேர் சொன்னாரு, நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி வந்து பணக்காரங்க மேல எல்லாம் பேய பிடிக்காது.
யார் சொன்னா? என்கிட்ட கோடீஸ்வரனும் வந்திருக்கா, லட்சாதிபதியும் வந்திருக்கா, பிச்சாதிபதியும் வந்திருக்கிறா, புரியுதுங்களா? ரோட்ல இருக்கவங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி சொல்லாதீங்க, நாங்க விஐபி, அவ்வளவுதான் முடிஞ்சிடுச்சு, சொல்ல முடியாது.
ஆஹ் சொல்ல முடியாது. ஆக்சுவலாமா இது வந்து எப்படி கேக்குறதுன்னு தெரியல. பொதுவா வந்துட்டு இந்த சர்ச்சில் இருக்கவங்க இந்த பாஸ்டர்னு சொல்லுவாங்க, ஃபாதர் கிடையாது பாஸ்டர்.
ஆமா, பாஸ் அவங்க ஜபம் பண்ணுவாங்க.
ஆஹ் ஜெபம் பண்ணுவா பாஸ்டர் வந்து அவங்களுக்கு இதுல நம்பிக்கை இல்லை அப்படின்வாங்க. ஆனா அவங்களே உங்க ஆலயத்துக்கு வந்து நான் பார்த்தேனேமா,
ஆமா, வந்திருக்காங்க, பாஸ்டர்லாம் வந்திருக்காங்க.
அவங்க எதுக்குமா வருவாங்க?
அவங்க சில விஷயத்துக்கு வருவாங்க.
சரி, இப்போ பொதுவா வந்து ஒரு சாவு வீட்டுக்கு போயிட்டு வரோம், இல்ல எங்கேயாவது பேய் ஏதாவது புடிச்சிருக்கு அப்படின்னாலே மக்கள் வந்து அவ்வளவு பயப்படுவாங்க. நீங்க எப்படிமா இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு திருப்பி வீட்டுக்கு போறீங்க? பயமா இருக்காதா?
ஏன் நான் பயப்படணும்?
ஆஹ்
நான் பயப்படணும் அவசியம் கிடையாது எனக்கு.
ஆஹ்
பயந்து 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 பயமே தெளிஞ்சு போயிடுச்சு எனக்கு, பயமே போயிடுச்சு.
பயமே போச்சு. சரி, நீங்க இந்த மாதிரி வேலைகள்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா என்னம்மா பண்ணுவீங்க?
இங்கேருந்து போகும்போதே கை கால் மூஞ்சி கழுவிட்டு அம்மா எடுத்து திருநூறு வச்சுட்டு என்னுடைய முன்னோர்கள், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அக்கா, என் மக எல்லாரையும் வணங்கிட்டு துணையா வாங்கம்மான்னு சொல்லிட்டு அதான் அன்னைக்கு சொன்னேன், வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு ஆடு பலி கோழி பலி மாடு கட்டு போட்டு நான் கிளம்பிடுவேன்.
போயிடுவீங்க. ஆக்சுவலா வந்து முன்னோர்களோட சாபம் வந்து உண்மைன்னு நினைக்கிறீங்களாமா?
முன்னோர்கள் சாபனம் உண்மைதான், முன்னோர்கள் பித்ரு தோஷம் உண்மைதான், எல்லாமே உண்மைதான்.
ஓ, இது நான் கூட கேள்விப்பட்டமா, பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த பித்ரு தோஷம்னா என்னதுமா?
பித்ரு தோஷங்கள்னு சொல்றது வந்துட்டு அவங்களுக்கு செத்தவங்களோட தோஷம் பிடிக்கிறது, செத்தவங்களோட தோஷம் பிடிக்கிறது, அதுதான் பித்ரு பித்ரு தோஷம்.
ஆஹ் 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 பித்ரு தோஷம்னா அதுவாமா?
அதுதான்
இப்போ பொதுவா வந்து ஒரு சில பேர் வீட்டுல வந்து ஆளுங்க இறந்துட்டாங்க அப்படின்னா, நல்ல ஆத்மா நான் சொல்றேன், கெட்ட ஆத்மான்னு அப்படிலாம் சொல்லல. இப்ப நல்ல ஆத்மா வந்து அவங்க வீட்லயே சுத்தி சுத்தி வருமாமா?
கண்டிப்பா வரும்.
அந்த மாதிரிலாம் உங்ககிட்ட ஏதாவது கேஸ் வந்திருக்கா?
வந்திருக்காங்கம்மா.
என்னம்மா ஆகும்?
வீட்டில் ஒரே சத்தம் கேட்குது, வீட்டில் யாரோ நிற்கிற மாதிரி இருக்காங்க, அப்பெல்லாம் என்கிட்ட வந்திருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், உடனே அம்மா கிட்ட உத்தரவு கட்டுன்னு அந்த சத்தவங்க நிற்பாங்க.
ஆஹ்
அம்மா உங்க வீட்டில் மாண்டு போனவங்க தெய்வமா இருக்காங்க, நீங்கள் போய் பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு.
அப்படியாமா?
ஆமா, அதை வந்து கடல்ல வச்சு கூட கும்பிட்டு எடுத்துட்டு வருவாங்கம்மா.
இந்த ஓ
நூலை வந்துட்டு கலசுல கட்டி நூலை தூக்கி சீரடிப்பாங்க கடல்ல.
அந்த கடல் நூல் எவ்வளவு தூரம் போதோ அங்க இருந்து அதை வலிச்சு அந்த கலசத்துல இறக்கி கொண்டு வருவாங்க.
அப்படியா? இந்த தோஷம் இதெல்லாம் சொல்றாங்கல்லம்மா, அதெல்லாம் உண்மையாமா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தோஷம் இருக்கு. மாங்கல்ய தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, நாக தோஷம் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது.
இந்த நாக தோஷம்னு சொல்றப்போ பாத்தீங்கன்னா சில பேருக்கு கொட்டி கொடுக்கும், சில பேர் ஆண்டி ஆக்கிடும்ன்றாங்க.
உண்மைதான் மகளே. அதுக்கேற்ற ஸ்தலங்களா இருக்குது.
ஆஹ்
காளகாஸ்திரியில போயிட்டு நாகதோஷம் பண்ணிக்கலாம், செவ்வாய் தோஷம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்தலங்கள் இருக்குது. ஆரம்பம்னு ஒண்ணுன்னா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும்.
ஒரு சின்ன சந்தேகம், சில பேருக்கு இப்போ ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எந்த விதமான தோஷம் கிடையாது, அவங்க வந்து நல்லா தான் இருக்காங்க. ஆனா அவங்க உடம்புல வந்து அந்த நாக ஷேப்ல வந்து மச்சம் இருக்கு, தொடையிலயோ இல்ல முதுகுலயோ.
ஆமா, தொடையில தான் நிறைய பேருக்கு இருக்கும்.
ஆஹ் நான் ஒரு தடவை பாத்திருக்கேம்மா.
பார்த்துருக்கீங்களா? நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன்.
அது என்னதுமா?
அதே மாதிரி நாக்குல இருக்கும்.
ஓ
புரியுதுங்களா? அது சொல்லுவாங்க கர்நாக்குன்னு சொல்லுவாங்க. புரியுதா? ஆமா, கர்நாக்குன்னு சொல்லுவாங்க. சரியா? ஆமா, தொடை அது வந்து நாக தோஷம் இல்லை, நாக சர்பம்.
ஓ
அது
ஓ பாதுகாப்பாமா?
பாதுகாப்பு தான்
அது வந்து நாக சர்ப்பமாமா? அது அது ஏமா அந்த மாதிரி தொடையில வருது?
அம்மா. அது வந்துட்டு அது வந்து என்னன்னா அவங்களுடைய அம்மா அப்பாக்கள் முன்னோர்கள், புரியுதுங்களா?
ஆஹ் ஓ
நாகம் படுத்து சர்ப்ப விளையாண்ட இடத்துல இவங்க போய் படுத்துருந்துருப்பாங்க.
புரியல புரியல.
முன்னோர்கள் வந்துட்டு நாக சர்ப்ப படுத்த இடத்துல இவங்க படுத்திருப்பாங்க.
ஓஹோ,
புரியுதுங்களா? அந்த இது அப்படியே அவங்களுக்கு வந்துடும்.
அதனால என்னம்மா நல்லது?
அம்மா மேலே ஏறுறது நல்லதும்மா, கீழே ஏற இறங்குறது கஷ்டம்.
மேலே ஏறுறதுன்னா?
மேலே ஏறுற மாதிரி இருந்தா நல்லது, அவங்க மேல் நோக்கி போவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கட்டக்கால்ல இருந்து மேலே வரைக்கும் பாம்பு தோல் மாதிரி இருக்கும்.
அப்படியாமா?
நீங்க பார்த்தது இல்லையா?
பார்த்தது இல்ல.
நான் பார்த்துருக்கேன்.
ஓ, அதெல்லாம் வந்து நல்லதாமா? ஓஹோ, ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. உங்களோட பிஸியான நேரத்துல, அதுவும் உங்களுக்கு உடம்பும் வேற சரியில்லை பாவம், எங்களோட மக்களுக்காக நீங்க அருமையா சொன்னீங்கம்மா.
கண்டிப்பா மகளே.
மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி மகளே.